29ஆம் DIVYA deasam ஸ்ரீ தெய்வநாயகப் பெருமாள் கோயில். துர்வாச முனிவர் திருமாலிடம் பெற்ற மாலையை இந்திரனுக்கு பரிசாக அளித்தார். ஆனால் அதன் மதிப்பை அறியாத இந்திரன் அந்த மாலையை ஐராவத யானை மீது வீசினார். கோபமடைந்த துர்வாசர், உனக்கு இனி எந்த செல்வமும் நிலைக்காது என்று சாபமிட்டார். செல்வங்கள் அனைத்தும் விட்டு சென்றதால் கவலைப்பட்ட இந்திரன் பிரம்மபஸ்தி, பிரம்மா ஆகியோரிடம் வழி கேட்டார். இறுதியில் திருமாலிடம் சரணடைந்த இந்திரனுக்கு தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைய வேண்டும், அப்போது சாபம் நீங்கும் என்று திருமால் கூறினார். பாற்கடல் கடையும் போது மகாலட்சுமி தோன்றி இந்திரனுக்கு மாலை ஒன்றை பரிசாக அளித்தார். அதனால் செல்வம் மீண்டும் இவரிடம் திரும்பி வந்தது. அதே சமயத்தில் திருமால் திருமகள் திருமணம் நடைபெற்றது. இந்த தலத்தில் தேவர்கள் கூடி வந்ததால் திருத்தேவனார் தொகை என்று அழைக்கப்பட்டது. இன்றும் இங்கு மாதவ பெருமாள் மற்றும் கடல்மகள் லட்சுமி தேவி அருள்பாலிக்கின்றார்.
Like, share, subscribe.